Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா மட்டன் பீஸ் தான், கொழுப்பு எதுவுமே கிடையாது. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே தான் இருக்கு. ஓகே, இந்த பீஸை வச்சு தான் இன்னைக்கு தம் பிரியாணி எவ்வளோ சிம்பிளா செய்யலாம் என்னோட மெத்தடில்.
மட்டன் தம் பிரியாணி.
ஓகே, என்னோட மெத்தடில் எவ்வளோ சிம்பிளா செய்யலாங்கிறதான் விஷயம். பாருங்களா, இதுக்கு வந்து அரிசியை கோர வைக்க வேண்டாம். நான் வந்து அரிசியை தனியாக வேக வைப்பேன், மட்டனை தனியாக வேக வச்சு எடுக்க போகிறேன். மட்டனை வந்து குக்கரில் தான் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அரிசி மட்டும் நம்ம இதில் கொதிக்க வச்சு நம்ம எப்போ அரிசி வடிப்போம்ல அந்த மெத்தடில். ஆனால் ஒரு 75% வேக வச்சா போதும். அது என்னன்னா ஸ்டிக்கி மாதிரியே இருக்கணும். ஓகே, நம்ம அது எப்படி நான் காமிச்சு தரேன். ஃபர்ஸ்ட் தண்ணி நல்லா கொதிக்கணும்ல, அதுக்காக வேண்டி இந்த அடுப்புல அரிசியை கோர வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. கோந்து அதுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுத்துரும். அப்புறம் நம்ம தம் போட்டோம்னா நல்லா குழஞ்சது மாதிரி ஆயிரும் சில அரிசி வாக்கு. அதனாலதான் நம்ம என்ன செய்யணும், இதை வந்து இது பண்ணாண்டான்னு சொன்னது, கழுவாண்டான்னு சொன்னது. இதுக்கு ஒரு பிரிஞ்சலை, ஒரு பெரிய சைஸ் பட்டையே போடலாம். ஒரு 3 கிராம்பு, 3 ஏலக்காய். ஏன்னா பிரியாணிக்குன்னு போகும்போது இதெல்லாம் வாயில பட்டுனா சிலவங்களுக்கு அது பிடிக்காது. அதுக்காக வேண்டி இதுல அரிசி வேக வைக்கும்போதே போடும்போது அந்த ஃப்ளேவர் அதுக்குள்ள இறங்கணும். எல்லாமே கறி மசால் ஐட்டங்கள் அவ்வளவுமே நம்ம அதுல போட்டுற வேண்டியதுதான். போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டு. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இது சேர்த்தா போதும். இதுக்கு கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சதைச்சு போட்டாலும் போடலாம். நம்ம வந்து இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டாவே போட்டுருவோம். அதை அரைச்சி வச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் குக்கர் எடுத்துக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், பாமாயில் கூட நெய் நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால நம்ம வந்து மட்டன் சொன்னாலே கொஞ்சம் வந்து கொழுப்புகள் இருக்கும். ஆனா நம்ம இன்னைக்கு பீஸ் தான் எடுத்திருக்கோம், பெரிய அளவுல கொழுப்புகள் இருக்க சான்ஸ் இல்லை. எண்ணெய் காயட்டு இதுலயுமே ஒரு சின்ன பிரிஞ்சலை ரெண்டே ரெண்டு, இதுல 3 போட்டேன், இதுல 2 போட்டேன். ஏன்னா இந்த சில டைம் இது வந்து அரிப்பு வச்சு அரிக்கும் போது அந்த கிராம்பு பட்டை எல்லாமே பிரியாணியில வந்துரும். அதுக்காண்டி ரெண்டான ஒரு ஃபிளேவருக்காக போடுறது. 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பெரிய பட்டை, வேற ஒன்றும் போடலை நான் இது கூட. போட்டாச்சு. இனி வந்து லைட்டா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து பல்லாரி இந்த மட்டன் பிரியாணிக்கெல்லாம் நிறைய பல்லாரி அப்படியெல்லாம் போடணும்னு அவசரம் கிடையாது, கொஞ்சமா போட்டா போதும். தக்காளி, கருவேப்பிலை லைட்டா கொஞ்சம் வசங்க ஆரம்பிச்ச பிறகு நம்ம வந்து அவ்வளோ ஃப்ளேவர்ஸையும் போடணும். பச்சை மிளகு, நம்ம வந்து லாஸ்ட் கலர் ஆட் பண்ணுவோம் இந்த தம் பிரியாணிக்கு. அதனால நான் மஞ்சள் பொடி இப்போ போடலை, இந்த வத்தல் பொடி. அடுத்தால ஒரு அரை ஸ்பூன் போல கொத்தமல்லி பொடி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரக பொடி, பெருஞ்சீரக பொடி, ஜீரக பொடி அரை ஸ்பூன், பெருஞ்சீரக பொடி அரை ஸ்பூன். அப்போ அது ஒரு ஸ்பூன் ஆயிருமா? அடுத்தால நம்ம கரம் மசாலா பொடி அது ஒரு ஸ்பூன் போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா இனிமேல் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம இதுல எதுவுமே ஆட் பண்ணதே பொருள், இதை வச்சுதான் நம்ம தம் எடுக்க போறோம். அதனால எவ்வளவு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்து நம்ம ஈக்குவலா போட்டு வச்சிடணும். இனி அடுத்தால போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதுல போடல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதுல போடல, நான் இதுல போட்டேன். ஏன்னா அதுல சதைச்சு போடும்போது எப்படி அந்த ரைஸ் கூட வந்தா செட் ஆகாதனால நான் போட்டிருக்கிறது கொத்தமல்லி கீரை நல்லா காஞ்சிட்டு போட்டு பச்சை வாடை போகணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம நல்லா வேக வச்சுதான் எடுக்க போறோம். இனி வந்து உப்பு மட்டும் தான் நம்ம என்ன செய்யணும்,
போடணும்.
குவார்டர் வந்து கால் பங்கு வந்து நம்ம வெந்தா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் ரைஸ் கூட போட்டு நம்ம எடுக்கும் இந்த நல்ல குக்கர்ல விசில் போட்டு எடுக்கும்போது அது நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஆனா குழஞ்ச மாதிரி ஆகக்கூடாது. உள்ளி குழஞ்ச மாதிரி ஆச்சா சோறும் அது கூட ஒன்னோட ஒண்ணு ஒட்டும். பிரியாணினாலே கொஞ்சம் ட்ரையா தான் இருக்கணும். சரியா? தண்ணி கழுவுன தண்ணியோடய அதுல போட்டுருக்கேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் தான் இதுல போடுவேன். அரிசிக்கு தேவையானதை அரிசி கூட போட்டுருவேன். நான் போட்டு நல்லா நான் வந்து தண்ணி குறைவா தான் வச்சிருக்கேன். கூட நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் விடணும். ஏன்னு கேட்டா அந்த சாப்ஸ் ட்ரை ஆனாதான் நம்ம தம் போடும்போது கரெக்டா வரும். திரும்பி வேஸ்ட் ஆக்காண்டாம். ஓகே, இந்த தண்ணி சரக்கு தண்ணி. கறி வந்து நல்லா சாஃப்டா வேகணும். ஒரு பக்கம் இது ரெடி ஆகியாச்சா? இனி அரிசி கழுவி போடணும். போட்டு அது வெந்து கோர வைக்காண்டான்னு.
அரிசி கழுவாண்டான்ல சொல்லுது. ஆ.
அரிசியை வந்து கோர வைக்க கூடாது, கழுவணும் ஸ்ரீயப்பா. ஆனா கோர வைக்க கூடாது. ஏன்னா மத்த பிரியாணி எல்லாம் நம்ம செய்யும் போது ஒன் பாட் குக் இந்த பிரியாணி எல்லாம் நம்ம செய்வோம்ல, கீ ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் நம்ம கோர வச்சு போகுவோம். ஏன்னா அது ஒரு சாஃப்ட்னஸ் வேணும். இது நம்ம தம் போடும்போது கண்டிப்பா நம்ம சிம்ல வச்சு லோ ஃபிளேம்ல எல்லாம் வச்சு பண்ணும்போது குழஞ்சிரும். ஏன்னா இந்த கறியில உள்ள இந்த சாப்ஸ் எல்லாம் இறங்கு குழஞ்சிரும். அப்ப பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனாலதான் என்ன சொன்னேன்னா கோர வைக்காண்டா, ஆனா கழுவணும், அரிசியை கழுவணும். ஓகே, இது வந்து பிரியாணி அரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, கழுவி போடுவோம். மூடி வச்சுட்டு நம்ம எப்போ சோறு வடிப்போம்ல அந்த மெத்தட்ல வடிச்சிடணும். மூடி வச்சிருவோம். மூடி வச்சு நம்ம வடிச்சதுக்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காணிக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டு. அது என்னன்னா ஸ்டிக்கி மாதிரியே இருக்கணும். ஓகே, நம்ம அது எப்படி நான் காமிச்சு தரேன். ஃபர்ஸ்ட் தண்ணி நல்லா கொதிக்கணும்ல, அதுக்காக வேண்டி இந்த அடுப்பு இந்த நம்ம என்ன ஃபர்ஸ்ட் உள்ளிய வறுத்து லைட்டா அதுல நான் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன்.
ம்.
என்ன பாருங்க, ரைஸு நம்ம எப்படி வடிச்சோம், இது இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
சாஃப்ட் ஆயிட்டு பாத்தீங்களா? அதனாலதான் அரிசியை வந்து நம்ம கோர வைக்காண்டான்னு சொன்னது. ஓகே, இலையை எடுத்துருவோம். ஏதாச்சும் ஒண்ணு தலை மட்டன். நான் வந்து கழுவுன தண்ணி எல்லாம் அரைக்கப்பு தண்ணி போலதான் ஊத்துறேன். மீதி வந்திருக்கான அதை வேஸ்ட் பண்ணாண்டா கொஞ்சம் ரைஸ் கூட ஆட் பண்ணிட்டு தனி சால்னா மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து தம் பிரியாணி. முதல்ல இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு தம் பிரியாணி ரெடி பண்ணோம். அதுக்கு வேண்டி லோ பட்ஜெட் தான். கேசரி பவுடர்.
ம். ம்.
ஓகே, அதுல வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணல, கொஞ்சமா போட்டு, ரொம்ப போடல, கொஞ்சமா போட்டு ஒரு 1/4 கப்பு கொஞ்சமா தண்ணி.
கலருக்காக வேண்டி. சரியா? நம்ம இதெல்லாம் ரொம்ப ஆட் பண்ணது இல்லை. இன்னைக்கு வந்து அந்த குங்குமப்பூ இல்லாததுனால நம்ம இப்படி ஆட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தம் போடுறது வந்து அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை நெய்யை நான் உருக்கி எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
இதுதான் நெய் தம் போடக்கூடிய பாத்திரம். ஓகே, இது வந்து ஏற்கனவே போட்டு எடுத்ததுனாலதான் அப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, ஏன்னா இதுல நம்ம நெய் ஒண்ணுமே ஆட் பண்ணாததுனால இப்படி தம் போட்டாலுமே சுத்தி ஒட்டாம இருக்கணும்ல, அதுக்காக வேண்டி நான் லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். விட்டுட்டு கொஞ்சமா முதல்ல கொத்தமல்லி இலையும் புள்ளியும் போட்டிருக்கேன். போட்டுட்டு மட்டன். எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மட்டன் வைக்கிறோம்னா கொஞ்சம் கூட சாஃப்ட் ஆகும். மட்டன் எவ்வளோ எவ்வளோ சாஃப்ட் ஆகும், மட்டனோ சிக்கனோ சாஃப்ட் ஆனா நல்லா தான் இருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி அது கூட சாப்ஸ் கூட இருக்க மாதிரி நம்ம என்ன செய்திடலாம், ஊற்றிக்கிடலாம். ஓகே, ஊற்றிட்டு ரைஸ் தான் இதுல எவ்வளோ பொங்கிங்களோ அதுல ஒரு நேர் பாதி எடுத்துக்கிடணும். விட்டுட்டு இதுக்கு மேல தக்காளி கொஞ்சமா, இதுக்கு கூட நான் ஆட் பண்ணது கொத்தமல்லி இல்லாததுனால கொத்தமல்லி பொடி ட்ரை பண்ணி நம்ம ட்ரை பவுடர் ரெடி வச்சு அது லைட்டா போடணும். போட்டுட்டு இனி கேசரி பவுடர் கலர் இருக்குல்ல, அங்கங்க ஊத்துனா போதும். அதே மாதிரி எசன்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். நான் வந்து இதுல ஒரு மூடி அரை மூடி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த ரொம்ப எசன்ஸ் எல்லாம் இஷ்டப்படாததுனால அரை மூடி தான் ஊற்றிருக்கேன். அடுத்த லேயர் அடுத்த லேயர் மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா ஊற்றும் போது இப்படி மேல்தால கொஞ்சம் கோரி ஊற்றணும். நமக்கு அது குழஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஆறுனா கரெக்டாக வந்துடும். சரியா? வச்சுட்டு ரைஸை போடுவோம். ஒரு பொடி ஒட்டாம இருக்கும். கொஞ்சமா லைட்டா, ரொம்ப ஊத்தாண்டா. இதுல ஒரு இந்த முடிக்கு ஒரு முடி தானே ஊத்திட்டு உள்ளி, தக்காளி, கொஞ்சமா கேசரி பவுடர் தண்ணி. ஓகே, போட்டுட்டு லைட்டா ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளவு நெய் நல்லா இஷ்டப்படுனா அதுக்கு தகுந்து நம்ம என்ன செய்திடலாம், ஆட் பண்ணிடணும். போட்டுட்டு இதுல லாஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு இலையை எடுத்து வச்சிடணும். எதுக்கு நம்ம இந்த இலையை வைக்கணும்னா திரும்பி வந்து மூடி வச்சு நம்ம தம் பண்ணும்போது அந்த ஸ்வெட்டிங் உள்ள போய் குழையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம இதுல ஜூஸ் ஐட்டம் எல்லாமே சேர்த்துருக்கோமா, அதனால. சரியா? சூப்பரா அப்படி எல்லாமே அப்படி பொதிய மாதிரி வச்சிடணும். அப்ப இந்த ஃபிளேவரும் உள்ள இறங்கும் போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். மூடி வச்சு முடிஞ்சு. இதுக்கு மைதா மாவு தடவை எடுக்க ஒண்ணுமே செய்யாண்டா. மீடியம் ஸ்டவ்ல வச்சு லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 20 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துடலாம் போதும். சரியா? எடுத்துருவோமா?
டைம் ஆயிட்டா?
ஆமா, டைம் ஆயிட்டு நம்ம வந்து இலையும் இதாயிட்டு பாத்தீங்களா? ஸ்பூன் வச்சு இலையில தட்டுவோமா? ஒரு இலையில தட்டி பார்ப்போமா? இப்படிதான் இருக்கும். இலையில தட்டி பார்ப்போம். சரியா?
தம் பிரியாணி கலர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கலரா இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, நம்ம இன்னைக்கு மட்டன் எல்லாமே நம்ம குறைவா தான் சேர்த்துருக்கோம். ஒரு கப் அரிசி தான் போட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
ஓகே, குறைவா தான் போட்டிருக்கோம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு அரை கிலோ மட்டன்.
ஆமா, அரை கிலோ.
அரை கிலோ தனி கறி. இதுக்கு ரைத்தா, சால்னா, நம்ம அந்த சாப்ஸ் மட்டன் வேக வச்ச சாப்ஸ், அடுத்தல பப்படம். இது வந்து லோ பட்ஜெட் தம் பிரியாணி. ஓகே, பப்படம் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
பப்படம்.
கண்டிப்பா செய்து பாருங்க. இதெல்லாம் சிம்பிள் மெத்தட் தான். ட்ரெயினர்ஸா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலுமே இதுதான் மெத்தடு. ரைஸையும் கறியும் தனித்தனியா நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தம் பண்ணதுலதான் இருக்கு. ஓகே, ஆனா சிம்ல வச்சு பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா நீட்டா வரும். இதே மாதிரி உதிரி உதிரியா வரும். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.